இது வந்து என்னோட முயற்சி வந்து சும்மா இல்லை தம்பி. நான் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில பொதுச் செயலாளராக இருந்தேன்.
ம்.
இப்போ இறந்த ஆம்ஸ்ட்ராங் கூட நான் தான் ஷீட்டு கொடுத்தேன். இன்னைக்கு அவங்க மனைவி ஆரம்பிச்சிருக்க தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி நாங்கள் 2005 நாங்கள் ஆரம்பித்தோம்.
இப்போ seeman வந்து முப்பெரும் விழான்னு சொல்லிட்டு எம்சி ராஜா அவர்களுக்கும் ரெட்டமலையாருக்கும் அதே போல் அயோத்திதாச பண்டிதருக்கும் 3 பேருக்குமே ஒரு முப்பெரும் விழான்னு சொல்லிட்டு மீஞ்சூர்ல நடத்த போறேன்னு சொல்றாரு.
அயோத்திதாஸ் இருக்கும். ஆமாம் ஆமாம்,
அதை எப்படி பாக்குறீங்க? வரவேற்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
நேற்று அதுதான் பேசணும்.
ம்.
தம்பிங்களே நிறைய பேர் அக்கா சீமானை தவிர யாரும் பேசலக்கா, அவர் நான் பறையர் பறையர்ன்றார். அதில் விமர்சனம் மற்றவங்களுக்கு வந்தாலும் அவர் உண்மையை தான் சொல்கிறாரு. பறையர்லேருந்து போனால் தான் மற்ற ஜாதியெல்லாம்
அந்த அடையாள சொல் தேவையா இந்த கால?
கண்டிப்பா தேவை.
ம்.
அந்த தேவை அடையாளத்தை வேணா வேணான்னு சொல்ல சொல்லதான் வந்தேரிகள் வந்து நம்மளை வந்து அழிச்சிட்டு இன்னைக்கு ஆதி திராவிடர் பள்ளிகளையும் ஆதி திராவிடர் விடுதலையும் அழிச்சிட்டு பொது பள்ளியா மாத்துறாங்க. சட்டக்கல்லூரி கலவரம் ஏன் வந்தது? சேதுராமன், ஸ்ரீதர் வாண்டையாரு, சசிகலா நடராஜன் இவங்கெல்லாம் தேவர் பேரவைன்னு இவங்களை தூண்டி விட்டு நான் எங்க பசங்களை வெட்டுறதுக்கு தயாராகி சிறுநீர் கழிச்சிருக்காங்க.
ம்.
நாங்கள் எங்க பிள்ளைங்க சாப்பிட்ற சாப்பாட்டில். ஸ்டாலினுக்கு நான் கடுமையா இதுல எச்சரிக்கை.
சரி.
ஸ்டாலின் தொகுதியில என் பொண்ணு சின்ன பொண்ணு வீடு கேட்க போயிருக்கு, நீங்க என்ன ஜாதி? என் பிள்ளை எப்பவுமே எஸ்சின்னு படிக்கும் போதே என் பிள்ளை வந்து 3ஆம் வகுப்பு படிக்கும் போதே நாங்க பறையர்னு அப்படிலாம் சொல்லக்கூடாது மிஸ், நான் பறச்சிதான் என்ன மிஸ் அப்படின்னு கேட்டுச்சு என் பொண்ணு. சென்னையிலே நீங்க ஜாதியை வந்து கொண்டு வந்திருக்கிறீங்க, ஸ்டாலின் தொகுதியில
இல்லை, இதுக்கெல்லாம் ஸ்டாலின் பொறுப்பேற்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியல.
ஒருத்தருடைய மனநிலை தானே அது.
மனநிலை ஏன் வருது?
காலனி என்ற சொல்லாடலை எடுக்கணும்னு சொல்லிட்டு விசிகாவினுடைய எம்எல்ஏ வந்து சட்டமன்றத்திலே கேட்டாரு, அதையும் நிறைவேற்றினாரு முதல்வர்.
எங்க எங்க காலனின்னு எடுத்துட்டா ஊரு சேரியும் ஒன்னாயிடுமா?
ம்.
என்னங்க பேசுறீங்க?
அருந்ததியன்னு இருந்தது, அது அருந்ததியர்னு பறையர்னு மரியாதைக்குரிய பெயரா மாத்தினாரு. அதனால சமூகத்துல பல மாற்றங்கள் வந்ததுன்றாரு.
எங்களுக்கு அந்த இல்லைங்க, ஒரு மாற்றமும் இல்லைங்க. எனக்கு கோபமா வேற எதனா பேசிடுவேன்.
எல்லா சமூகத்துக்கும் ஒரு ஒரு தலைவர் இருப்பாங்க. குறிப்பா தென் மாவட்டத்துல இம்மானுவேல் சேகரனா இருக்கும், முத்துராமலிங்க தேவருக்கும் முதல்வரே துணை முதல்வரும் நேரில் போய் போடுறாங்கன்னு சொல்லி.
உத்தரமிழ் வர்றாரு.
ஆனா அவங்கெல்லாம் அந்த ஒரே தலைவரோட ஒன்றி இருக்காங்க. பற்றிய பட்டியலின மக்கள் வந்து அப்படி ரெட்டமலை சீனிவாசனோடையோ அயோத்திதாச பண்டிதரோடையோ இல்ல எம்சி ராஜாவோடையோ ஒன்றி இருக்காங்களா? ஒட்டுமொத்தமா ஒன்னா இருக்காங்களா? அம்பேத்கருக்கு மாலை போட்டா போதும் தானே இருக்காங்க.
ஆமா ஆமா, அதுதான் ஒரு ஒரு ரொம்ப வேதனைக்குரியது. இப்போ மேய்ப்பருன்னு ஒரு இயேசு வந்து எப்படி கரம் கொடுக்குறாரு அந்த மாதிரி தான் மற்ற எல்லா ஜாதிக்கும்.
ம்.
பாமகவில் வந்து அப்பா பிள்ளைக்கு தான் பிரச்சனை வருது. ஆனால் அந்த மக்கள் வந்து எப்படி போகிறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க.
சரி.
அந்த மாதிரி தான் எல்லா சமுதாயத்து மக்கள் அப்படி தான் இருக்காங்க.
ம்.
இவங்களை வந்து குழப்பி விட்டுக்கிட்டு இந்த திராவிட அடிவரிகள் வருடிகள் கூட இருந்துக்கிட்டு இந்திய தேசியம் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இப்படி இருக்காங்க. இப்போ தமிழருன்ற எங்கள் மக்கள்கிட்டே ஒரு புரிதல் இல்லை. நாங்கள் தமிழர்னா யாருன்னு தெரியல அப்படின்ற புரிதல் தான்.
ம்.
எங்கள் பகுதியில் இருக்க எங்கே வேலைக்கு போகிறேன்னா அந்த நாடார் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அந்த பாயம்மா வீட்டுக்கு போகிறேன், அந்த ஐயரம்மா வீட்டுக்கு போகிறேன், அந்த தமிழ்காரங்க வீட்டு, தமிழ்காரங்க யாருன்னா அவங்க வந்து முதலியார். ஏன் நீ தமிழ், நான் இல்லை இல்லை, நாங்கள் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றோம், என்ன இதில் என்ன இருக்குன்னு. அப்போ இவங்களுக்கு வந்து நம்ம தமிழர் இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்த உணர்வு வந்து கொண்டு வரல.
ம்.
இதை தான் நான் வந்து சிறையிலேருந்து seeman வரும்போது கூட இதை தான் சொன்னேன். தமிழ் தேசியம் போது எங்கள் மக்களை தமிழ் தேசியத்துக்கு மாற்றுங்க, அப்போ தான் தமிழ் தேசியம் வென்றெடுக்க முடியும். நாங்கள் தெரியாமல் தான் நாங்கள் தத்தளிச்சு எங்கள் மக்கள் இருக்காங்க.
புரியுது.
எங்கள் மக்களும் வந்து யார் நம்மளை வந்து ஏமாத்துறான், ஒரு பிரச்சனைன்னும் போது இவங்க போய் யார் நமக்குன்னு ஒரு தலைவர் வந்திருக்காருன்னு நிற்கிறாங்க.
ம்.
அந்த தலைவரை யார் துரோகம் பண்ணான்னு அவங்ககிட்ட கை காட்டி பணம் வாங்கிட்டு போகிறது இந்த மக்கள் தெரியாது.
ம்.
நம்ம சாதாரணமாக வந்து ஒரு வண்டியில் ஏதோ போனோம்னா நம்மளை பாவப்பட்டு பெருசாக வந்து ஏமாற்றிட்டு வர பெரிய காரில் டம்பமாக வர அவனை தான் நம்புகிறாங்க.
ம்.
யார் துரோகின்னு தெரியல மக்களுக்கு. ஏன்னா இவனுக்கு வந்து உழைக்கும் மக்கள் ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபாய்க்கு அன்னைக்கு பணம் கிடச்சா எதனா சாப்பிட்டுட்டு எங்கன்னா தூங்கலான்ற அளவில் தான் இருக்கான்.
புரியுது. ம்.
இந்த மாதிரி அரசு வேலைகளோ இவ்வளோ சலுகைகள் நமக்கு அரசு கொடுக்குது, இதெல்லாம் வந்து கொண்டு சேர்க்கறதுக்கு யாரும் இல்லாதனால இந்த மக்கள் அப்பாவிகளா ரொம்ப கேவலப்பட்டு தான் இருக்காங்க.
புரியுது. இப்போ இருக்கிற அரசியல் தலைவர்ல வந்து seeman தான் வந்து இந்த மறைக்கப்பட்ட தமிழர்கள, மறைக்கப்பட்ட பறையர்கள்ன்னு கூட சொல்லலாம்.
சரி, பறையர்கள்
அவங்களெல்லாம் தோண்டி எடுத்து அவங்களுக்காக பேசுறாருன்னு சொல்லலாம். அவர் பேசுற அரசியல், அவர் முன்னெடுக்கிற அரசியல் சரியான பாதையில தான் போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது தமிழ் தேசியத்துக்கான ஒரு அடையாளமாக சரியாக அவர் அதெல்லாம் சரியாக செய்கிறாரு.
ம்.
கூட இருக்கிறவங்க சில பேர் தவறுகளால் என்ன போன்ற ஆட்கள் கூட சரியாக அணுக முடியல.
ம்.
அதை வந்து அவர் வந்து கவனத்தில் செலுத்தணும்.
ம்.
அவர் சாதி அடையாளத்தை இல்லை, கூட சிலர் வந்து அந்த தவறுகளை செய்கிறாங்க.
புரியுது.
ஏன்னா அவர் ஆரம்பிக்கும் போது, நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் போது அப்போ எங்கிட்ட நாங்கள் நிறைய போராட்டங்கள்லாம் தமிழ் தேசியத்துக்காக போராடு போவோம்.
ம்.
அப்போ என்கிட்ட சொல்வார், அப்போ இந்த இதில் சின்ன பட்டன் ஃபோன் தானே, அதில் ஆங்கிலத்தில் தான் நம்ம வந்து பண்ண முடியும், மெசேஜ் தான் அனுப்ப முடியும்.
ம். ம்.
அப்போ தமிழ்னா எல்லாம் TAMIL போடுவாங்க, MIL போடுவாங்க.
ம்.
நான் தான் வந்து TAMIM போட்டு ZHAI போடுவேன், L போடுவேன்.
ம்.
இது என்னம்மா அப்படின்னு கேட்டார். இது தமிழ் இதுதான் அப்படின்னு, ழா வந்து இப்படி வரும் ஆங்கிலத்திலன்னு.
ம்.
அந்த மாதிரி நாங்கள் இருந்தோம். அப்போ அவர் வந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட அம்மா வரணும் அப்படின்னாரு. அப்போ எனக்கு வந்து என்னோட வேலைகள் வந்து நிறைய தம்பி வேலைகள் நம்ம போயிட்டுருக்கோம், எங்கே ஓடுறோம் ஓடி இப்போ இது வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே போய் அடைஞ்சிருவோம். நம்ம ஒரு கட்சிக்காக உழைக்க வேண்டியதாக போயிடும்.
ஆமா.
சமுதாயத்துக்கு இப்போது நான் தான் இல்லை, என்னை விட்டால் யாரும் இல்லைன்னு நான் நினச்சிக்கிறேன்.
ம்.
நிறைய விஷயங்கள் அதுதான் நடந்துகிட்ருக்கு. கேட்குறது கொள்வது எல்லாமே ஐயோ இவங்க வந்துட்டாங்களான்னு எல்லா தலைவர்களும் பயப்படுற அளவில் தான் நம்ம இருக்கோம்.
ம்.
இவங்க கேட்டுடுவாங்களே. நேற்று கூட ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து எப்போ பாரு திருமாவளவனில் பேசுகிறீங்க, நான் தவறாக பேசலையே, இருக்கிறதானே பேசினேன், ஏன் முதலமைச்சர் ஏன் அவர் கூப்பிடலன்னு தானே பேசினேன் அப்படின்ட்டு.
ம்.
நேற்று கூட தாத்தாவோட நினைவிடத்தில் ஓட்டேரியில் இது போயிட்டு இருந்தது.
ம்.
அந்த மாதிரி தான் நம்ம நிற்கிறோம்.
புரியுது.
அப்படின்னும் போது என்னோட வேலைகள் வந்து எனக்கு தடையாயிடக்கூடாது அப்படின்ட்டு.
புரியுது. புரியுது. இப்ப நீங்க திருமாவளவன் இந்த தாண்டி ஜெகன்மூர்த்தி, ஏர்போர்ட் மூர்த்தி, அதுக்கப்புறமா நீங்க, seeman, இவங்க எல்லாரும் சேர்ந்து நேத்து வந்து ஒரு நிகழ்வை வந்து முன்னெடுத்து பண்ணிட்டு இருந்தீங்க. எல்லாரும் ஒன்னாவே இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சூழல் எப்படி இருந்தது? உங்க பக்கம் seeman நிக்கிறாரா?
நான் நேற்று கூட நானும் இயக்குனர் கலைஞரும் தம்பியும் பேசுகிறோம்.
ம்.
இது வந்து அப்படியே நம்ம ஒரு மாற்றா கொண்டு வரணும்னு அது நாங்கள் 4-5 நாளில் பேசணும்னு இருக்கோம்.
புரியுது.
seeman, நான், கலைஞர்லாம்.
ம்.
இது வந்து என்னோட முயற்சி வந்து சும்மா இல்லை தம்பி. நான் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில பொதுச் செயலாளராக இருந்தேன் காஞ்சிபுரம்.
ம்.
இப்போ இறந்த ஆம்ஸ்ட்ராங் கூட நான் தான் ஷீட்டு கொடுத்தேன்.
புரியுது.
இன்றைக்கி அவங்க மனைவி ஆரம்பிச்சிருக்க தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி நாங்கள் 2005 நாங்கள் ஆரம்பித்தோம்.
ம்.
அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
ம்.
அப்படின்னும் போது அப்போ வந்து யானை சின்னத்தை வச்சுக்கிட்டு யாருக்கு ஷீட்டை கொடுக்கலாம், மாயாவதி கையெழுத்து. இப்போ இவர் சொல்கிறாரு இல்லைங்களா, எனக்கு தான் அதிகாரம் இருக்குது ராம்தாஸ் சொல்கிறார் இல்லைங்களா, ஏபி ஃபார்ம் சியில் கையெழுத்து போட்டு மாயாவதிட்டேருந்து கையெழுத்து போட்டு வந்தால் ரேவதின்னு என்னோட கையெழுத்து போட்டு தான் எல்லோரும் பண்ணோம்.
ம்.
அப்போது வந்து ஓட்டு இதெல்லாம் எங்கள் வீட்டில் தான் வரும், வாக்காளர் இதெல்லாம் எங்கள் வீட்டு முகவரிக்கு தான் வரும்.
ம்.
எடுத்துக்கிட்டு அதில் கூட அப்போ முதல் முதல்ல 2006 போட்டி போட வந்த விடுதலை சிறுத்தைகள் கூட என்கிட்ட ஒரு 7 வார்டோட இது எடுத்துகிட்டு போனாங்க. அப்படி தான் நான் இருந்தேன். அப்போ வந்து அடுத்த தேர்தல் வந்தது இல்லைங்களா 2006 ஜெயலலிதா ஆட்சி போயிட்டோன்னு கருணாநிதி ஆட்சி வரும்போது அப்போ வந்து நாங்கள் ஒரு முயற்சி எடுத்தோம்.
ம்.
நான் வடலூர் சாமிதுரையெல்லாம் எல்லாரையும் கூப்பிட்டு, அப்போ சீமான்லாம் இல்லை இல்லைங்களா.
ம். ம்.
அப்படின்னும் போது நாங்கள் ஜான் பாண்டியன்ட்ட பேசணும், திருமாவளவன்கிட்டே பேசணும், ஜெகன்மூர்த்தி, இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் பேசணும், நிறைய தலைவர்கள்ட்ட, ஈவன் கண்ணப்பன் கிட்ட கூட பேசணும் அன்னைக்கு.
ம்.
அந்த மாதிரி எல்லார்ட்டையும் பேசி நாங்கள் வந்து பண்ணலான்னும் போது திடீர்னு ஒரு ஒருத்தராக வந்து நாங்கள் பேசிட்டு வரோம், மறுநாள் எல்லாமே ஒரு ஒருத்தராக ஒரு ஒரு கட்சி கூட தான் நிற்கிறாங்க.
ம்.
அதுக்குள்ளே அவங்களுக்குள்ளே வந்து நம்ம மக்கள் நினைக்கிறத வந்து இவங்க யாரும் மக்கள் சிந்தனையாக மக்களுக்கு என்ன செய்வோம் அந்த உணர்வு இல்லாமல் போகிறாங்க.
ம்.
நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், திமுக அதிமுக இல்லாமல் ஒரு மாற்று கட்சி வந்தே ஆகணும்.
ம்.
நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், நீ இல்லைன்னா நான், நான் இல்லைன்னா நீ.
ம்.
உள்ள யாரோ நம்ம வீட்டுக்குள்ளே ஒன்று நீ இரு நான் இரு, நம்ம பெரியப்பா பிள்ளை சித்தப்பா பிள்ளை வரக்கூடாது, நமக்குள்ளே அடிச்சுக்குவோம், ஆனால் பங்கு நம்ம 2 பேர் தான், வெளியே இருந்து யாருக்கும் வரக்கூடாது.
ம். ம். புரியுது.
அந்த ஒரு இதில் தான் திமுக அதிமுக இருக்குது. அதை வந்து மாற்றி கொண்டு வந்தால் ஒழிய இந்த தமிழர் இனத்துக்கு ஒரு விடிவுகாலம் வராது.
ம். புரியுது.
அதில் வந்து எல்லா ஒரு பெரிய முயற்சி நான் கடந்து ஒரு 3 தடவை நான் அந்த முயற்சி எடுத்தேன்.
புரியுது.
சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் தொடர்ந்து வந்து என்னை எழும்பூர் தொகுதியில் நிற்க சொன்னாங்க தயாநிதிக்கு எதிராக.
ம்.
அப்போது நான் வந்து அதெல்லாம் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு, ஏன்னா நமக்கு வந்து இங்கே வேலை செய்யலை, யானை சின்ன வேலை செய்யலை, நான் போய் எப்படி ஓட்டு கேட்பேன் அப்படின்றது தான்.
ம். ம். புரியுது. புரியுதுமா. இப்ப seeman வந்து முப்பெரும் விழான்னு சொல்லிட்டு எம்சி ராஜா அவர்களுக்கும், ரெட்டமலையாருக்கும், அதே போல அயோத்திதாச பண்டிதருக்கும் 3 பேருக்குமே ஒரு முப்பெரும் விழான்னு சொல்லிட்டு மீஞ்சூர்ல நடத்த போறேன்னு சொல்றாரு.
அயோத்திதாஸ் இருக்கும். ஆமாம் ஆமாம்,
அதை எப்படி பாக்குறீங்க? வரவேற்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
நேற்று அதுதான் பேசணும்.
ம்.
அப்புறம் 19 இல்லை தேதி மாற்றணுன்னாங்க. எனக்கு அழைப்பு கொடுத்தா நான் போவேன்.
ம். ம். இல்ல அந்த மாதிரியான முன்னெடுப்புகளை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா மற்ற அரசியல் கட்சிகளை தாண்டி இவர் கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்துறாரோ?
அதுதான் சிறந்த முன்னெடுப்பு. இல்லை தம்பி, 2015 ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு நிகழ்ச்சி பண்ணார்.
ம்.
அதாவது வந்து ஜூலை 7 தாத்தா பிறந்த நாள்,
ம்.
இவர் நம்ம பேரறிஞர் காமராஜரோட பிறந்த நாளும் ரெண்டுத்தையும் சேர்த்து அங்கே நிகழ்ச்சி என்னை கூப்பிட்டுருந்தார்.
ம்.
அப்போ நான் போனேன். அந்த நிகழ்ச்சி அப்படி சேர்த்தெல்லாம் தலைவர்களுக்கு ஒன்றா தான் பார்க்குறாரு.
ம். இப்ப இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் வந்து குறிப்பா நாம் தமிழர்ல இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் வந்து அம்பேத்கர் பெரியாரை தாண்டி ரெட்டமலை சீனிவாசனாரையோ, அயோத்திதாச பண்டிதரையோ, எம்சி ராஜாவையோ போற்றுறதை கொண்டாடுறதை நீங்க பாக்குறீங்களா? அப்ப நீங்க செய்யற வேலையை அவர் செய்யறாருலங்க.
இல்லை அதுதான் இப்போது நான் தம்பி, நான் இங்கே வந்து பேரெல்லாம் சொல்ல விரும்பலை.
ம். ம்.
இவங்களே இவங்க தாத்தாவை பற்றி பேசிக்கிறாங்களேன்னு எங்கள் அப்பா கிட்டே விமர்சனம் இருந்தது.
புரியுது.
நீங்கள் தான், நாங்கள் தான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம் தம்பி.
ம்.
எங்கள் அப்பாவுக்கு பிறகு நாங்கள் தான் தொடர்ந்து நிகழ்ச்சி நடத்திட்டு வரோம். இப்போ ரொம்ப போராடி போராடி பற்றி இப்போ என்னோடய வேலைகளை seeman செய்கிறாருன்ற ஒரு இதில் வலைதளங்கள் நிறைய வேலைகளை பார்க்குறீங்கன்னும் போது ரொம்ப எளிமையாக இருக்குது.
ம்.
ரொம்ப கொண்டாடிக்கிட்டு நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கோம்.
ம்.
தம்பிங்களே நிறைய பேர் அக்கா சீமானை தவிர யாரும் பேசலக்கா, அவர் நான் பறையர் பறையர்ன்றார். அதில் விமர்சனம் மற்றவங்களுக்கு வந்தாலும் அவர் உண்மையை தான் சொல்கிறாரு. பறையர்லேருந்து போனால் தான் மற்ற ஜாதியெல்லாம், நம்ம தமிழரெல்லாம் தான் இருந்தோம்.
ம்.
தமிழர்னு அடையாளப்படுத்தணும் அயோத்திதாச பண்டிதர் தான்.
ம்.
தமிழர், தமிழ் தேசியம், தமிழ்நாடு எல்லாமே, கலாச்சாரம், பண்பாடெல்லாம் வந்து அயோத்திதாசரோட தமிழ் இதழில் எல்லாமே கொண்டு வந்துடுறாரு.
புரியுது. நேத்து பேசுறப்போ seeman அவர்கள் தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அந்த கோரிக்கையிலையும் அது இருந்தது. எங்களை வந்து ஆதி திராவிடர்னு அழைக்கிறத விட்டுட்டு ஆதி தமிழர்னு அழைக்கணும், இல்லைன்னா பறையர்னு அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சான்றிதழிலே அது வேணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அந்த கோரிக்கை எப்படி பாக்குறீங்க?
இப்போது ஆதி திராவிடர்னு கொண்டு வந்தது அயோத்திதாசர் ரெட்டமலையார் தான்.
ம்.
இடஒதுக்கீட்டில் அதுதான் வந்தது.
ம்.
என்னாச்சுன்னா அந்த தலித்தியம் வந்து என்னாச்சுன்னா பிரித்தாளும் சூழ்ச்சி வந்துடுச்சு.
ம்.
பள்ளர், பறையர், சக்கிலியர்னு. அதில் வந்து தேவேந்திரன் நாங்கன்னு அவங்க வந்து வேணான்றாங்க.
ம்.
இவங்க வந்து இவங்க அருந்ததியர் சொல்லிட்டு, அருந்ததியர்லேயே வந்து இன்னொன்று கேட்டிங்களா, இங்கே பகடை, அதில் வந்து பகடை சக்கிலியர்லாம் தமிழர்கள்.
7 சாதி இருக்கு. ம். ம். சரி.
அருந்ததின்னு சொல்கிற தெலுங்கு பேசுகிற தோட்டிகள் அவங்களாம் வந்தேரிகள்.
புரியுது.
இப்போ அவங்க என்ன வருத்தப்படுறாங்கன்னா, சக்கிலியர்களை என்ன எங்களை வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்க. அருந்ததியர்னா வேசி மகன்ற அர்த்தம்.
ம்.
அதாவது எப்படின்னா, ஹரிஜன்னும் போது நாங்கள் எப்படி எதிர்த்தோம்?
சரி.
பறையர்கள் ஹரிஜன் காந்தி சொல்லும் போது தாத்தாங்களே எதிர்க்கிறாங்க.
சரி.
அரியன் குழந்தைகள்லாம் நாங்கள் அப்படியெல்லாம் கிடையாது, நாங்கள் இந்த மண்ணின் we are real seeds of the சாயில்ன்றாங்க.
ம்.
இந்த மண்ணின் வித்துக்களே பறையர்கள் தான்.
ம்.
இன்றைக்கி அதுதான் வந்து உலகம் முழுக்க அந்த பறையர்களோட அடையாளம் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது.
ம்.
அப்படின்னும் போது இது வந்து பார்த்தீங்களா 3 பிரிவாக உண்டாக்கி, பிரிவை உண்டாக்குனதும் கலைஞர் தான். உள் ஒதுக்கீடு கொடுத்ததுலேருந்து 3% 18% தெலுங்கர்களுக்கு போயிட்டுருக்கு.
ம்.
அரசு வேலையில் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எல்லாமே தெலுங்கு பேசுகிறவங்க தான் எல்லா அதிகாரிகளும் இருக்காங்க.
ம்.
தமிழ் சங்கத்தில் வந்து தாத்தாக்கு அயோத்திதாசருக்கு 10 லட்ச ரூபா ஒதுக்குனாங்க. அந்த அவரோட நூல்கள்லாம் நாட்டுடைமையாக்கணும்.
ம்.
அங்கே போய் கேட்கும் போது அங்கே இருக்கிற தியாகராஜன்ற ஒரு தெலுங்கர் தான் இருக்கார்.
ம்.
தமிழ்துறைக்கே ஒரு தெலுங்கர் தான் இருக்கார். அதுவும் போயிடுச்சுன்னா தமிழர்களுக்கான வேலை வாய்ப்புகள் இப்படி தட்டி பறிக்குது. 18% ரிசர்வேஷன்லேயும் தெலுங்கர்களுக்கு தான் போயிட்டுருக்கு.
ம்.
அப்போ இது வந்து என்ன வந்து ஆதி திராவிடன்ற சொல்லாடலே ஒழிக்கணும், இடஒதுக்கீட்டை காலி பண்ணணும்னு இந்த வேலை நடக்குது.
ம்.
ஆதி திராவிடர் பறையர்னு எங்களுக்கு கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
ம்.
மற்ற சமுதாயத்துக்கு அப்படி தான் இருக்குது.
ம்.
ஆதி திராவிடர் சக்கிலியர், ஆதி திராவிடர் பள்ளர், தேவேந்திரர், இப்படி தான் இருக்குது. இதே இருக்கட்டும்.
ம்.
ஆதி திராவிடர் பறையர்கள், எங்களை பறையராக சொல்லுங்கள். ஆதி திராவிடர் கூட்டமைப்பில் நாங்கள் வந்து பறையர், அப்படி தான் நாங்கள் கேட்குறோம்.
புரியுது. அந்த அடையாள சொல் தேவையா? இந்த ம்.
கண்டிப்பாக தேவை. அந்த அடையாளத்தை வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல தான் வந்தேரிகள் வந்து நம்மளை வந்து அழிச்சிட்டு இன்னைக்கு ஆதி திராவிடர் பள்ளிகளையும் ஆதி திராவிடர் விடுதிகளையும் அழிச்சிட்டு பொது பள்ளியாக மாற்றுறாங்க. சட்டக்கல்லூரி கலவரம் ஏன் வந்தது? நீங்களாம் குழந்தை சின்ன பிள்ளைங்களா இருந்திருப்பீங்க. 2008 வெட்டிக்கிட்டாங்க.
ம்.
தேவர் ஜாதியும் பள்ளர் பறையர் அதான் எஸ்சியும் பிசியும் அடிச்சுக்கிட்டாங்க ஒரே ஹாஸ்டல்.
ம்.
என்ன எதுக்காக அடிச்சுக்கிட்டாங்க? படிக்கும் போது இவன் போய் அந்த சமையல் கட்டத்தில் ஒருத்தர் எவனா போயிடுவான், வெளியே போயிடுவான். ஒருத்தர் இருக்கும்போது வேணும்னு அவன் இவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த தேவர் பேரவைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு சேதுராமன், ஸ்ரீதர் வாண்டையார், சசிகலா நடராஜன் இவங்கெல்லாம் தேவர் பேரவைன்னு இவங்களை தூண்டி விட்டு நான் எங்கள் பசங்களை வெட்டுறதுக்கு தயாராகி சிறுநீர் கழிச்சிருக்காங்க.
ம்.
நாங்கள் எங்கள் பிள்ளைங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் இவங்க போய் வெளியே சாப்பிட்றது இந்த மாதிரி எல்லாம் இருந்தது.
ம்.
மீண்டும் அந்த சாதிய கலவரத்தை தூண்டுறதுக்கு தான் ஸ்டாலின் அவர்கள் இந்த வேலையை பார்க்குறாரு.
ம்.
இதுக்கு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் எதிர்த்து பண்ணுவோம்.
இல்ல, விசிகாவும் இதுல வந்து கூட இருக்குது. அதே போல காலனி என்ற சொல்லாடலை எடுக்கணும்னு சொல்லிட்டு விசிகாவினுடைய எம்எல்ஏ வந்து சட்டமன்றத்திலே கேட்டாரு.
ஏங்க ஏங்க காலனின்னு எடுத்துட்டா ஊரு சேரியும் ஒன்றாயிடுமா?
அதையும் நிறைவேற்றினாரு முதல்வர். ம்.
என்னங்க பேசுகிறீங்க?
ம்.
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. என்னோட சின்ன பொண்ணு கொளத்தூரில் இதே ஸ்டாலின் தொகுதி, ஸ்டாலினுக்கு நான் கடுமையாக இதில் எச்சரிக்கிறேன்.
ம். சரி.
ஸ்டாலின் தொகுதியில் என் பொண்ணு சின்ன பொண்ணு வீடு கேட்க போயிருக்கு. நீங்கள் என்ன ஜாதி? என் பிள்ளை எப்பவுமே எஸ்சின்னு படிக்கும் போதே என் பிள்ளை வந்து 3ஆம் வகுப்பு படிக்கும் போதே நாங்கள் பறையர்னு அப்படிலாம் சொல்லக்கூடாது மிஸ், நான் பறச்சி தான் என்ன மிஸ் அப்படின்னு கேட்டுச்சு என் பொண்ணு.
ம்.
அந்த பொண்ணு போய் வீடு கேட்கும் போது இப்போ நடந்திருக்குங்க ஒரு 15-20 நாளைக்கு முன்னே.
ம்.
சென்னையிலே நீங்கள் ஜாதியை வந்து கொண்டு வந்திருக்கிறீங்க. ஸ்டாலின் தொகுதியில்
இல்ல, இதுக்கெல்லாம் ஸ்டாலின் பொறுப்பேற்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியல.
ஒருத்தருடைய மனநிலை தானே அது.
மனநிலை ஏன் வருது?
ம்.
ஏன் வருது? பறையரை இழிவாக பேசுகிற வரைக்கும் அப்படிதான் இருக்கும். இப்போ இங்கே சென்னையிலே இது வரைக்கும் இல்லாதது எது? சென்னை பெரும்பரச்சேரிங்க.
ம்.
பறையர்கள் இருந்தது தான். எங்களை ஏமாற்றி ஏமாற்றி இருந்ததெல்லாம் சொத்தெல்லாம் அபகரித்து, இடத்தெல்லாம் அபகரித்து, சாராயத்துக்கு அடிமையாக்கி எல்லாத்தையும் பண்ணிட்டீங்க.
ம்.
இருந்ததை பிளாட்ஃபார்மில் இருந்தவங்க, குடிசை வீட்டில் இருந்தவங்களாம் தூக்கிட்டு போய் செம்மஞ்சேரி கண்ணகி நகரில் போட்டு எல்லாரையும் வர வச்சு ஒரு பறையர் எங்களுக்கே வீடு கொடுக்கலன்னா எப்படி?
ம்.
நீங்கள் இதையே தடுக்க முடியல. சென்னையிலே வந்து சாதி கேட்குற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க.
சரி.
அப்போ இது மட்டும் எப்படி உங்களை ஊரை சேரியும் ஒன்றா எப்படி ஆக்கிடுவீங்க?
ம்.
எப்படி ஒன்றாக்குவீங்க?
இல்ல, ஒரு இடத்துக்கு நம்ம போறோம்னா கூட ஊரா காலனியான்னு கேட்கிறப்போ அந்த மக்களை அவமானப்படுறதை நம்ம பார்க்குறோம்ல.
இல்லைங்க, நீங்கள் அவமானப்படலைன்னா கூட நீங்கள் காலனின்னு மாற்றிட்டா அது அடையாளம் மாறிடுமா?
ம்.
பறையம் பறையம் குடியிருப்பு தானே, மாற்றிட்டா எப்படி தம்பி மாறும்?
ம்.
இதெல்லாம் வந்து பூனை கண்ணை மூடிக்கிட்டு பூலோகமே இருட்டுன்ன மாதிரி ஸ்டாலின் அப்படி கனவு காண்றாரு. அது அவரோட
இல்ல, அப்படி மாத்தி சின்ன சின்ன விஷயங்களை மாத்தி பல வேறு விதமான மாறி இருக்குல்ல. இப்போ சத்யராஜ் வந்து ஒண்ணு சொல்றாரு, கருணாநிதி இருக்கிறப்போ பறையன்னு இருந்தது, அருந்ததியன்னு இருந்தது, அது அருந்ததியர்னு பறையர்னு மரியாதைக்குரிய பெயரா மாத்தினாரு, அதனால சமூகத்துல பல மாற்றங்கள் வந்ததுன்றாரு.
ஒன்றும் மாறலைங்க. எங்களுக்கு அந்த இல்லைங்க, ஒரு மாற்றமும் இல்லைங்க. எனக்கு கோவமாக வேற எதனா பேசிடுவேன். ஒரு மாற்றம் இல்லை, ஒன்றுமே நகத்தில்.
<laughs>
என்னமோ சொல்லுவாங்களே, ஆணியே புடுங்கலைன்னு, அந்த மாதிரி தான். ஒன்றும் எங்களால் எங்களுக்கு நடக்கலை. பெரிய இரு இன்னெல்லாம் வச்சுட்டு எங்களுக்கு மரியாதை இல்லைங்க.
ம்.
எங்களுக்கு அந்த மரியாதை தேவையில்லை. சும்மா இந்த இந்த நகர்வு, இந்த பேர் மாற்றுறது, இதெல்லாம் வேண்டாம்.
ம்.
இருக்க இருக்க இதை விட என்ன கேவலம்? நேற்று நடந்த கேவலத்தை விட என்ன இருக்குது?
ம்.
ஸ்டாலின் வந்து பறையரை புறக்கணிக்கிறார் இல்லையா? அப்பா மகன் ரெண்டு பேரும் எல்லாம் ஓடுறீங்க கன்னியாகுமரி வரைக்கும். ஏன் இங்கே இருக்க கிண்டிக்கு ஏன் நீங்கள் வரல?
மேம், அதான் திரும்ப திரும்ப நான் கேட்குறேன், அம்பேத்கருக்கு போட்டதோடு உங்களுக்கு பத்தாதா? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் வந்து முதல்வரோ துணை முதல்வரோ போட முடியுமா?
ஏங்க அம்பேத்கர் யாருங்க? அம்பேத்கர் பறையறாங்க. அவர் தன்னை சாகிற வரைக்கும் நான் மகர்ன்னு சொல்றதுல பெருமையா இருக்கேன்னாரு. அவர் மகருங்க. நீ பறையனுக்கு ஏன் வரல? ஒண்டி வீரனுக்கு போறியா? அப்ப ஏன் அம்பேத்கருக்கு ஏன்? அப்போ அம்பேத்கருக்கு நீ மாலை போட போறேன்னா ஏன் ஒண்டி வீரனுக்கு போயிடுற? அவங்க சாதி தானே. ஒண்டி வீரனா அம்பேத்கர் ஒரே இதுங்க.
ம்.
அப்போ அம்பேத்கர் மாலை போட்டு நீ ஏன் ஒண்டி வீரன் போல? முழுக்க முழுக்க பறையருக்கு எதிரான துரோகமான அரசியல் தான் ஸ்டாலின் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு.
புரியுது. ஆனா இம்மானுவேல் சேகரனாருக்கும் போய் அங்க மாலை போடுறாருன்றதை நம்ம நினைவுல வச்சுக்கணும்ல. இம்மானுவேல் சேகரனார் மணிமண்டபத்துக்கும் போறாரு, மணிமண்டபம் கட்டியிருக்காரு, நேரா போய் மாலையும் போடுறாரு, அவரும் பறையர் தானே.
போறாரு. இன்னொன்று கேட்குறேங்க, ஊரிய சேரியும் பிரித்து வைக்கிறீங்கன்றீங்களே.
ம்.
நேற்று நடந்தது, அதாவது தாத்தா ஓட்டேரி சமாதி இங்கே இருக்குது, எதிர்பக்கமாக தூரமாக ஒரு 100 அடியில் வந்து எரியூட்டுற இது இருந்தது.
ம். ம்.
நீ என்ன பண்ணி வச்சிருக்க ஸ்டாலின்? எங்கள் தாத்தா சமாதிக்கு பக்கத்துலேயே வந்து புதுசாக கட்டி விட்டுட்டு நாங்கள் போய் மாலை செலுத்த முடியலங்க.
ம்.
சாவு வருது, ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்தி அழுகுற கூச்சல், அந்த எரியிற புகை நாத்தம் அங்கே நிற்க முடியலங்க. சாவு எரியிற போன நாத்தம் தூரமாக இருந்தது எடுத்துகிட்டு வந்துச்சு. இது வந்து வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். நாளைக்கு மேயரை பார்த்துட்டு நாங்கள் இதெல்லாம் பேசணுன்னு தான் இருக்கோம்.
ம்.
இப்போ ஊரே சேரியும் இப்போ சுடுகாடு மட்டும் எங்களுக்கு வேணுமா?
சுடுகாட்டிலே நீ என்ன பண்ணுற, அந்த ஜாதி இந்த ஜாதின்னு பிரித்து பறைய இருக்கிற சமாதி கிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்க. இதை திருமாவளவன் தான் நான் தான் உரிமை களம் போட்டிருக்காரு, அவரு ஏன் கண்டிக்கலன்னு தெரியல. அவருக்கு என்ன? ஏன்னா அவங்க அப்பா சமாதி இல்லைல்ல, எங்கள் பாட்டனார் சமாதி, அதை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ம். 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 புரியுது.
நேற்று நாத்தங்க நிற்க முடியல, அந்த புகை நாத்தம் எனக்கு ஒரு மாதிரி மூச்சு திணறிட்டு நான் அந்த இதுல இருந்து இறங்கி வெளியே வந்து பேசிட்டு இருந்தேன் மக்கள்கிட்ட.
ம். அம்பேத்கருக்கோ, பெரியாருக்கோ தமிழ்நாட்டுல பல்வேறு சிலைகளோ, மணிமண்டபங்களோ இருக்கு. ஆனா நீங்க சொல்லக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஒரு சிலை கூட இல்ல அப்படின்றது நேத்து கூட seeman அவர்கள் அத குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. ஒரு சிலை வச்சிருக்காங்க. அந்த சிலை தள்ளி விட்டா கீழ விழுந்துரும் போல, அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கான முன்னெடுப்பு என்ன எடுத்தீங்க எல்லாரும்?
அதாவதுங்க உள்ள மணிமண்டபம் இருக்கு இல்லைங்களா, ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தேர்தல் ஆணையெல்லாம் அங்கே வச்சு ஜெயலலிதா வந்து அவங்க 21 லட்சம் தாத்தா சிலைக்கு மட்டும் ஒதுக்குனாங்க.
ம்.
1 ஏக்கரா நிலம் ஒதுக்குனாங்க. தேர்தல் ஆணையம் கட்டிட்டு 2 பூங்கா கட்டியிருக்கீங்க.
ம்.
இவர்கிட்ட கேட்டேன், நம்ம எடப்பாடியும் வந்து ஒரு மணிமண்டபம் கட்டுறேன்னாரு.
ம்.
அதை வந்து நீங்கள் இங்கே வைங்க, எங்களுக்கு வந்து ஒரு அடையாளமாக இருக்கும், எங்களை ஏன் ஒதுக்குப்புறத்து வைக்கிறீங்கன்னு. அதையும் வந்து அது இதுன்னு சொல்லிட்டு அச்சர பக்கத்தில் வச்சுட்டாங்க.
ம்.
மையத்தில் நாங்கள் இருக்கக்கூடாது, புரியுதுங்களா?
ம்.
மையத்தில் நாங்கள் இருக்கக்கூடாது. அந்த சிலையை வைக்கும் போது திடீர்னு வந்து என்கிட்ட வந்து கேட்குறாங்க, தாத்தாவோட ஸ்டாண்டிங் வேணும், ஒரு சிலை இருக்கா, ஃபோட்டோ இருக்கா அப்படின்னு. அப்போ தாத்தா வந்து இவங்க இங்கிலாந்து ராணி கொடுத்த பட்டம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் தாத்தாக்கு வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொடுத்த பட்டம். அப்போ தாத்தா ஒரு கோட்டு ஷூட் போட்டுட்டு இருப்பார். அந்த ஃபோட்டோ வந்து சேக்கு தமிழ்சன் அவங்க வீட்டில் தான் ஒரிஜினல் இருக்குது, அவங்க பேத்திக்கிட்டேன்னு என்கிட்ட வந்து எல்லாம் ஸ்கேன் பண்ணி எடுத்துகிட்டு போய் அதை தான். அப்புறம் எனக்கு ஒரு டவுட் வருது, என்ன இது இவங்க இந்த மாதிரி இருக்கே. 3 நாளில் தம்பி, 3 நாளில் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது.
ம்.
இது வந்து தாத்தா பிறந்தநாள் வருது, இது என்ன பண்ணுறாங்க, சிலை எங்கே வைக்கிறாங்க என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்குறேன்.
ம். ம்.
தேர்தல் இது தலைமைச் செயலகத்தில் போய் மணிமண்டபம் கட்டுறாங்க, எங்கே கட்டுறீங்க? கிண்டியில். உடனே என்னோட கணவர் போயிட்டு பார்க்குறோம். நீங்கள் என்னென்ன நினச்சிக்கோங்க, யாருக்கோ அதாவது வந்து எப்போவோ ஒரு 10-15 வருஷம் முன்ன கட்டின ஒரு மண்டபம், அதை வந்து புனரமைக்கிறாங்க.
ம். ம்.
இந்த இடத்துல அந்த உள்ள நுழையிற இடத்துல ஒரு மூலையில் ஒரு மூட்டை கட்டி ஒரு சிலை இருக்குது.
ம்.
இது முழுக்க முழுக்க உண்மை. அந்த சிலையை வந்து என்னோட கணவர் கோணியில் இருக்குது என்னன்ட்டு பார்க்க இப்படி சாஞ்ச மாதிரி இருந்தது அந்த சிலை. கோணிலேருந்து எடுத்து பார்த்துட்டு 2 கையால் தூக்குனார் தம்பி அந்த சிலையை, 2 கையால் தூக்குனார்.
ம்.
அப்போ அது வந்து மோல்டில் செஞ்சு வச்சுருக்காங்க.
புரியுது. புரியுது, புரியுது.
இது என்ன தாத்தா மாதிரி இல்லையே. இன்னும் இப்போ அந்த தாத்தா அந்த சிலை எங்களுக்கு விருப்பம் இல்லாத சிலை, அந்த தாத்தாவோட உருவம் அதில் இல்லை.
ம்.
இது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு 3 நாளாக திறக்கிறாங்க.
ம்.
இப்போ நான் வந்து என்னை வந்து கூப்பிட்றாரு. அப்போ மேயராக இருக்கார் ஸ்டாலின் அவர்கள், மா சுப்பிரமணியம் அவர் மேயராக இருக்கா.
ம். ம்.
அக்கா வாக்கா வாக்கா மேடை. நான் சொன்னேன், நீங்கள் கோயம்பேடில் இதை பண்ணுறீங்க தப்பு. நான் மேடையில் நின்று சண்டை போட்டுட்டு நான் மேலே நிற்க மாட்டேன்னு இறங்கி வந்தேன். நான் எல்லாமே பரபரப்பாக போலீஸில் இழுத்து இருங்க, இது முடிஞ்ச பிறகு இங்கே வர வச்சு ஸ்டாலின் முடிஞ்ச பிறகு அவர் எனக்கு பேசுவார்த்தை என்னன்னு இருக்குது, அவருக்கு எனக்கு பேச்சுவார்த்தை என்ன இருக்குங்க?
ம்.
நான் வேணான்னு வந்துட்டேன். அந்த சிலை வந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறோம். சேக்கு தமிழரசன்கிட்ட போய் சொல்கிறோம், இது வந்து சிலை இல்லைன்னு. அவரும் வந்து ஒரு பின்னை வச்சு குத்தி பார்த்தா ஆழமாக போச்சு உள்ள.
ம்.
அந்த சிலை என்ன பண்ணாங்க? உள்ளே எதனா சிமெண்ட்டு கிமெண்ட்டு வச்சு பூசி எதனா நிற்க வச்சுருக்காங்களே தெரியல. அது வெண்கல சிலை இல்லை.
ம்.
நான் இதுவாக சொல்லுவேன். நேற்று வந்து நான் seeman சேக்குத்தா வந்து அந்த சிலையை பற்றி சொல்லி இது அந்த சிலை இல்லைன்னு சொன்னதை அவர் seeman பேச
இல்ல, அவரும் சொல்லியிருந்தாரு, ஒரு வெண்கல சிலையாவது வச்சிங்களா? எங்க தாத்தாக்கள் இப்படி இருக்காங்க, ஆனா வந்து பெரியாருக்கோ கருணாநிதிக்கோ அப்படி வைக்கிறீங்களா? பெரிய பெரிய சிலைகள், பெரிய பெரிய உருவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சு பேசுறாரு.
முகமே பார்த்தீங்களா? அந்த அந்த உலகத்திலேயே தலைவர்கள் எல்லா தலைவரும் படம் வச்சு பாருங்க.
ம்.
ரெட்டமலையாரோட கம்பீரம், அந்த பார்வை அது இல்லவே இல்லை அங்கே.
ம்.
ஏதோ ஒரு நோயாளிக்கு சிலை செஞ்ச மாதிரி இருக்குது இல்லைங்களா?
ம்.
இன்னொன்று கேட்டிங்களா, எங்கள் அப்பா சொல்வார், தாத்தாவோட உயரம் தாத்தாவோடதுன்னா நடிகர் சத்யராஜ் தான்.
ம்.
அந்த மாதிரி தான் அவ்வளோ உயரம், அந்த மாதிரி தேஜஸில் இருப்பா. தாத்தாவோட தேஜஸ் யாருக்குமே அப்பா இறக்குற வரைக்கும் அந்த மாதிரி ஒரு உருவத்தை பார்க்க முடியலையம்மான்னு வருத்தப்பட்டார்.
ம்.
சரிங்களா? ஆனால் அவர் நம்ம இயக்குனர் மணிவண்ணன் இறப்ப கூட நான், seeman, சத்யராஜ் பேசுகிறோம் உட்காந்து. நாங்கள் 3 பேர் பேசியிருந்தோம். இளவரசன் இன்னொரு இயக்குனர் அவர், நாங்கள் 4 பேர் உட்காந்து பேசுகிறோம் seeman வாசலில்.
ம்.
இப்போ சொன்னேன், அப்பா வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, நீங்கள் தான் நடிக்கணும் தாத்தாவோட வரலாறு நடிக்கணும்னா அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி உருவம் எப்படி இருக்குது இன்னைக்கு? அது seeman சொன்னது உண்மைதான்.
ம். seeman வந்து பறையர்களுக்காக பல்வேறு விஷயங்களை கொண்டு வராரு. இருந்தாலும் மேடையில பேசுறப்போ நீ மாட்டுக்கறியை மருந்தா சாப்பிடுன்னு சொல்லிட்டு மாட்டுக்கறி அரசியலும் அதுல வந்து பேசுறாரு. அது ஒட்டுமொத்த சமூகத்தினிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
மாட்டுக்கறி வந்து விருப்பம் இருக்கவங்க சாப்பிட்லாம்.
ம்.
அது பன்றி கறி சாப்பிட்றாங்க, அதெல்லாம் நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது.
ம்.
அவங்கவுங்க ஏன் வந்து பெரிய பெரிய இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச என்னோட கணவர் வீட் நம்ம அவர் என்னோட கணவர் நண்பர்கள்லாம் வந்து பார்ட்னர்களாக இருந்தால் கூட நான் எங்கள் வீட்டில், எங்கள் மாமியார் வீட்டில் சமைப்பாங்க.
ம்.
எங்கள் குடும்பத்தில் தாத்தாங்க எங்கள் குடும்பத்தில் அந்த பழக்கம் இல்லை.
ம்.
ஆடு வாங்கினா கூட வெள்ளாட்டு வாழை பார்த்து தான் வாங்குவேன், அந்த மாதிரி தான்.
புரியுது.
இன்னும் கேட்டால் சேவலை சாப்பிட மாட்டோம், சேவல் சாப்பிட மாட்டோம், கோழி சாப்பிட, அந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
அதை வந்து மற்றவங்கள வந்து கேவலப்படுத்தக்கூடாது.
இல்ல, அதை ஒட்டுமொத்த பறையர்களுக்கான உணவா seeman சித்தரிக்கிறாரோ?
அப்படிலாம் இல்லை இல்லை, அது அவர் சொல்லலை.
ம்.
ஏன் கேவலப்படுத்துறீங்க, அது ஏன் சாப்பிட்டா என்னன்னு கேட்குறாரு.
ம்.
நீங்கள் வந்து பார்ட்னர்கள் வந்து படிக்கிற காலத்தில் வரைக்கும் சாப்பிட்டுட்டு அப்புறம் பூநூல் போட்டு கூட இல்லைன்றாங்க சில பேர்.
ம்.
அதெல்லாம் அவங்களே வந்து அதை மறுக்கலை, அவங்களே மறுக்கலை.
புரியுது.
நிறைய வீட்டில் வந்து இந்த ஆஸ்துமா போன்ற நோய்கள்லாம் வரும்போது மருத்துவமே வந்து பலகீனமாக இருக்காங்க. சமைக்கிற நிறைய பேர் சொல்லுவாங்க, அதை சாப்பிட்றாங்க, கொடுக்குறோம், என் குழந்தைங்களுக்கு வரைக்கும் கொடுக்குறோம், முட்டை கொடுக்குறோம், அதெல்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
அதில் வந்து மருத்துவ குணம் இருக்குது. அது தப்பாக நான் பறையர்க்கான உணவுனா அது கிடையாது.
புரியுது. ம்.
மாமிசமே உண்ணாத ஒரு பாரம்பரியம் இருக்கு பறையர்களுக்கு.
புரியுது. சீமானோட
பாரம்பரியம் வந்து ஒரு கலாச்சாரம் பண்பாடுன்னா பறையர்கள் இருந்து தான் எல்லாமே வருது. அது எங்களுக்கு மட்டும் திணிக்கிறது சில பேர் சொல்றதுலாம் தவறு. சீமான் பறையர்க்கான உணவுன்னு எங்கேயுமே சொல்லலை.
புரியுது. சீமானோட 8 விழுக்காடு வாக்குல பெரும்பான்மை வாக்குகள் வந்து பறையர் சமூகத்திலேருந்து வர்றதை நம்ம எல்லாருமே பூத் வைஸ் கணக்கெடுக்கிறப்போ பார்க்குறோம். இந்த வாக்குகள்லாம் சீமானுக்கு விழுறது, தமிழ் தேசியத்துக்கு விழுறது பறையர்களுக்கு நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இங்கே தான் யாருமே என்ன சொல்கிறது, நான் திருப்பி சொல்கிறேன், ஆணி பிடுங்கவே யாரும் இல்லாத போது அது சீமான் குழுவில் வந்து நாங்கள் ஒன்று. ஏன்னா இப்படி வந்து ஸ்டாலின் போய் விழுந்து தானே எங்களுக்கு மேலே எங்கள் தலையில் பெரிய இடி இடிக்கிறார் இவர் வச்சிருக்காரு.
ம்.
எங்கள் வாக்கெல்லாம் போயிடுச்சுன்னு தான் நான் திருமாவளவனே கேட்டேன். போன நீ தாத்தாவோட பிறந்தநாள் போன 24 கேட்டேன், ஓட்டெல்லாம் வாங்கி கொடுத்து எங்களுக்கு இவ்வளோ துரோகம் பண்ணுறாருன்னு.
ம்.
அடுத்து வந்து தேர்தலில் பறையர் ஓட்டு உங்களுக்கு விழாது, பறையர்லாம் விழிச்சுக்கிட்டாங்க, திமுக வரத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் அங்கேயே சொன்னேன்.
ம். ம்.
அவர் திருமாவளவன் நேரில் பக்கத்துலேயே என் கூட நின்றுட்டு இருந்தார், பேசினேன்.
ம்.
அது வந்து எல்லாம் விழிச்சிட்டான் தம்பி இன்னைக்கு பறையர்லாம். யார் இதே ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட சீமானுக்கு ஓட்டு விழாது பறையருக்கு எதிராக, புரியுதுங்களா?
ம். புரியுது.
அந்த அளவுக்கு தெளிவாயிட்டான் இன்னைக்கு பறையர்.
ம். ம்.
அந்த பறையர்னு கொண்டு போய் சேர்த்த பெருமை சீமானுக்கு, அதில் பெரும் பங்கு தாத்தாவுது.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.